பிரியமான தேவஜனமே, நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் நித்திய பிதாவே, ஆசீர்வாதமான இந்த புதிய நாளுக்காக உம்மை துதிக்கிறோம். கடந்த இரவெல்லாம் எங்களை பாதுகாத்து இந்த புதிய நாளையும் உம்முடைய சமூகத்திலிருந்து நாங்கள் துவங்க எங்களுக்கு கிருபை தந்தீரே, அதற்காய் உமக்கு நன்றி தகப்பனே. ஆவியானவரே, நாங்கள் உம்முடைய சித்தத்தை விளங்கிக் கொண்டு அதன்படியே ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். தேவரீர் சகலமும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது. சத்துரு சீறி வெள்ளம் போல் வந்தாலும் சத்தியரே, நீர் எங்களுக்காக ஜெயக்கொடி ஏற்றியிருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள். ஆகவே நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள் என்ற உம் வாக்கின்படியே உம்முடைய நன்மையால் எங்களை திருப்தியாக்கும். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்ற உம் வாக்கின்படியே எங்களுடைய கோணலானவைகளையெல்லாம் செவ்வையாக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம். தகப்பனே, இரட்டிப்பான நன்மையினால் எங்களை நிரப்புவீராக. எல்லா துதி கனம் மகிமை யாவும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.